நைட்டு மணி பன்னெண்டு முப்பது மணி ஆகுது. இது வரைக்கும் முடிச்சுட்டு லைவ் பேசிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் எப்படி முடியுது? இப்போ தான் அந்த லைவ் எல்லாம் நான் பார்க்கிறேன். நிறைய ஹிந்திக்காரங்க நிறைய பேர் ஆடுறாங்க. இது வந்து தமிழ் தமிழ் ஓகேங்களா? தமிழ் லைவ். காலை வணக்கங்கள் இருதயராஜ், வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? எம்எஸ் கனி ஹாய் ரேவதி வணக்கம்மா. வாங்க வாங்க எம்எஸ் கனி, என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஹாப்பி ப்ரோ, ஒன்றும் சொல்ல மாதிரி இல்லை. சதீஷ் அக்கா, அக்கா your name? N name ரேவதிப்பா. ஆமாம் அக்கா. முகமது இப்ராஹிம் ஹாய். ஆமாம், மலேசியாவில் இப்போ டைம் த்ரீயா? Okay Mani bro, okay bro. அக்கா இங்கே பாரு, அப்படியே குத்திடுவேன் மூக்கை கட்டி, ஒழுங்கா இருந்துக்கு. யாரை வந்து குத்திருவேங்கிற. டேய் ஹஜ்ஜுமல் தம்பியே, மயிலாடுதுறை குரூப்ஸா? ஓகே ஹாய் ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாப்பா? அருண் நாடர் ஹாய். அனல் மேலே பனித்துளியா? ஹாய் அக்கா. ஹாய் ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொட்டால் குரூப்ஸ் அப்படி கூட குரூப் இருக்கா? என்ன டின்னர் அக்கா? தோசை கார சட்னி கண்ணு. கண்ணாடி பார்க்கும் முன் மகம் கூட முகம் கூட வைக்கப்படுமா? Nice hair, thank you. ஏண்டி கள்ளச்சி என்ன தெரியலையா? அக்கா எந்த ஊர் நீங்கள்? நான் மும்பையிலிருந்து. நாங்கள் பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர். நான் ஹத்தாரிலிருந்து பார்க்கிறேன் ரேவதி. நன்றிங்க நன்றிங்க கனி, நன்றிங்க கனி. சாப்பிட்டீங்களா கனி? ஜெய் ஸ்ரீராம். ஆ இருதயராஜா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? மும்பையிலேருந்து வந்திருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? ஜெய் ஸ்ரீராம் ஹாய் ஹாய் நண்பா, சாப்பிட்டீங்களா நண்பா? சங்கர் ஹவுரி ஹாய். ரேவ்சா ஹாய். சங்கரி சங்கர் ஹவுரி சாப்பிட்டீங்களா? அக்கா ஷாப்பிங் பண்ண வர பொண்ணுங்கெல்லாம் என்ன சைட்டு அடிக்கிறாங்க அக்கா, எனக்கு வெக்கமாக இருக்கு அக்கா. நீ அழகாக பிறந்து தொலைஞ்சிட்டியடா தம்பி, அதனால் அப்படி தாண்டா இருப்பாங்க. ஓகேவா? நீங்கள் தான் நிலவின் தென்றலா? எஸ் எஸ், நான் தான் நிலவின் தென்றல். ஓகேவா? பாரத் மாதா கி ஜெய் சிஸ்டர். வணக்கம் வணக்கம் சுரேஷ். சேகர் பிரியா ஹாய் ஹாய்ப்பா. என்னை ஏன் கள்ளச்சி சொல்லிடுறீங்க? நான் ஏன் சொல்லலை? ஐயோ நான் உங்களை சொல்ல பாட்டு சொன்னேன். அப்போ அதில் உன்னை யூசர் பண்ணிக்கோ ஹஜ்மல். அக்கா வாய்ஸ் கூட வெரி நைஸ். அப்படியே Mani bro, thank you bro. Shanmugam hi. Shanmugam very nice face அக்கா, thank you Shanmugam. சாப்பிட்டீங்களா? அதே பாட்டு தென்மேற்கு பருவக்காற்று படத்தில் விஜய் சேதுபதி இருப்பாங்களா, அவங்க பாட்டு எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு எனக்கு ஃபேவரேட் சாங். ஓகேங்களா? யாருமா நீ? இன்னைக்கு நைட்டு என்ன டின்னர் சாப்பிட்டீங்க? தோசைப்பா, தோசை சங்கரு, தோசை கார சட்னி.
பில்லிங்கில் வேற இருக்கேனா என்ன வந்து தான் போகணும். அச்சோ ஐயோ ஐயோ, தாங்க முடியலடா தம்பி, நீ வேற. நேம் ப்ளீஸ் அக்கா. ரேவதிப்பா. பாட்டெல்லாம் பாட மாட்டேன்னு சொன்னீங்க, நல்லா பாடுறீங்க. அப்படியா Mani bro, thank you bro. Ajay, தென் வீ தென் வீட்டு பருவக்காற்று தேனி பக்கமா? தேனி பக்கம்லாம் வீசாது. இந்த படம் பேர் தென்மேற்கு பருவக்காற்று தானே, விஜய் சேதுபதி. இந்த ஏண்டி கள்ளச்சின்னு ஒரு சாங் வருமே. பார்த்திவீரன் டூ மூவி ஹீரோயின் நீங்கள் தான் சிஸ்டர். அட்டா நீங்கள் தான் அக்காவா? Hi, how are you sister? Siva Madurai, hi ஹாய்ப்பா. தொலைந்து விடாத பெண்ணே, நீ கருவில் இருந்தாலும் கவனமாக பார்த்துக் கொள்கிறேன். நான் கல்லறை செல்லும் வரை. சேலம் அன்பு தோழி. நன்றி நன்றிப்பா. குட் நைட் அக்கா. ஓகே சண்முகம். லைவ் போனால் அப்படி என்னதான் வரப்போகுது? ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணலாமாக்கா? நீ போய் ஸ்டார்ட் பண்ணி நீயே நடிச்சிட்டு. அரவிந்தன் என்னாச்சு தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒர்க்கில் கரெக்டாக இருக்கணும் ப்ரோ, அதையே பார்த்தோம்னா சோலி முடிஞ்சிடும் ப்ரோ. லைவ் போடுறதுனால அப்படி என்ன? ஸோ க்யூட் அக்கா நீ, நன்றி பால். இவன் வேற ஏ இந்த கிருஷ்ணாவை டைம் அவுட் கொடு, சும்மா ஒரே கமெடி சும்மா சும்மா போட்டே உட்காந்துருக்கான். வணக்கம் மச்சி, நான் வந்துட்டேன், வாங்க. ஸ்மல் கில்லர் வாங்க வாங்க. ஏன் முத்தழகு, ஏன் அப்பு, ஏன் தம்பி அப்புக்குட்டியே, அப்புக்குட்டி.